முடிவா நீ என்ன சொல்ற? என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவியா மாட்டியா?
இங்க பாருங்க, நான் துளசி என் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் அம்மா கிட்ட நீங்க பாக்குற பொண்ண மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஆனா சூடாமணியை தான் அம்மா எனக்கு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அம்மா பாக்குற பொண்ண மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு நம்பிக்கையா சொல்லிட்டு உடனே அத மாத்தி பேச என்னால முடியல. அம்மாவை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைச்சு மனச மீறி தான் சம்மதம் சொன்னேன்.
டேய், அதை எப்படி சொன்னியா எனக்கு தெரியாது. ஆனா சபையில எல்லாரும் முன்னாடியும் புடிச்சிருக்குன்னு சொன்னியா இல்லையாடா? அப்ப கொடுத்த வாக்க காப்பாத்துறா.
இல்ல, என்னால முடியாது.
அக்கா, என்னக்கா இது?
என்ன அண்ணி இது?
அம்மா மனச கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சம்மதம் சொன்னவன் தான் இப்ப இப்படி இந்த சபையில வச்சு மூக்கறுத்தியா? இப்போ இத கேட்டுட்டு இந்த அம்மா மனசு அப்படியே குளிர்ந்து போகும்னு நினைக்கிறியா?
அம்மா, மனசுக்கு பிடிக்காம கட்டாயத்துக்காக சூடாமணி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த லைஃப் நல்லா இருக்குமாமா? என்னால சூடாமணியோட லைஃபும் ஸ்பாயில் ஆயிடுமா? அது நடக்கணுமா? உங்களுக்கு கொடுத்த வாக்கால அது நடக்கணுமா? இது சூடாமணியோட லைஃப்னு யோசிச்சுதாம்மா நான் இந்த முடிவுக்கு வந்தேன். அதான் துணிஞ்சு என் மனசுல இருந்ததை சொல்லிட்டேன். எனக்கு எனக்கு துளசியை பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்கம்மா.
டேய், இனி ஒரு தடவை உன் வாயில துளசி பேரு வந்துச்சு நான் தொலைச்சிடுவேன் உன்னை.
அம்மா, நான் துளசிய
டேய், துளசி பேரை சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, திரும்ப திரும்ப அவ பேரையே சொல்லிக்கிட்டு இருக்க. போடா வெளிய.
அபிராமி,
நீங்க சும்மா இருங்க. டேய், போடா வெளிய. துளசிய பத்தி இப்படி மனசுல ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்ல இருக்க கூடாது. போடா வெளிய. இதே வேற ஒருத்தனா இருந்திருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. மரியாதையா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வெளியே போ.
போன்னு சொல்றேன்ல.
ஐயோ அம்மா, அம்மா,
சின்ன தம்பி, அவனை வெளியே இழுத்துட்டு போடா.
அம்மா, என்னம்மா?
நீயும் நான் சொல்றத கேட்க மாட்டியா?
நானே போறேம்மா, நானே போயிடுறேன். என்னதான் இருந்தாலும் நீங்க பெத்த புள்ள இல்லல்லண்ணா. அதான் துளசி எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க யோசிக்கிறீங்க. பரவாயில்ல, வரேம்மா. ஆனா துளசியோட லைஃப நீங்க ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கீங்கங்கறத நான் திரும்பவும் ஸ்ட்ராங்கா சொல்றேம்மா. Yes, you are completely ruining her life.